எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பதிவுகளுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புறேன். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆன்மீக தகவலை பற்றித்தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற மே மாதம் 7ஆம் தேதி 2024ஆவது ஆண்டு சித்திரை மாதம் 24ஆம் தேதி அமாவாசை திருநாள். அதாவது சித்திரை அமாவாசை திருநாள். பொதுவாக இந்த அமாவாசை வந்தது அப்படின்னாலே நிறைய தாந்திரீக விஷயங்கள், பரிகாரங்கள், ஆன்மீக விஷயங்கள், மந்திரங்கள், இது எல்லாத்தையுமே நம்மளுடைய சேனல்ல சொல்லுவோம். அனைவரும் செய்து பயனடைய வேண்டும், அனைவரும் இறைவனினுடைய திருவருளை பெற வேண்டும் அப்படின்னுட்டு. ஏன் இந்த அமாவாசைக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா சில நாட்கள் இயற்கையாகவே நல்ல ஒரு வைப்ரேஷனோட இந்த பூமியானது இருக்கும். நல்லா பாருங்க, பௌர்ணமி நாள்ல கடல் அலைகள் ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும், நீங்க அதை பார்க்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாள்ல நம்மளுடைய மனம் ஒரு மாதிரி மகிழ்ச்சியா இருக்கும். நீங்க அதை உணரலாம், நல்லாவே நோட் பண்ணி பாருங்க. மற்ற கிழமைகளோட வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு ஹாப்பினஸான மைண்டோட இருக்கும். ஸோ வெள்ளிக்கிழமையில நிறைய ஆன்மீக விஷயங்களை முன்னோர்கள் வச்சாங்க. அதே மாதிரி புதன்கிழமைகள்ல நல்ல ஒரு யோசனை வரும், சிந்திக்கிற திறன் வரும். இதெல்லாம் நீங்க அனுபவ ரீதியாகவே பார்க்கலாம். நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்களையும் வேலைகளையும் செய்முறைகளையும் வைத்தார்கள். அதை நாம செய்யும் பொழுது, அதை நாம பயன்படுத்தி கொள்ளும் பொழுது நமக்கு அந்தந்த வேலைகள் அந்தந்த செய்முறைகள் சிறப்பாக நடந்து முடிகிறது. இதன் மூலமாக பல்வேறு பலன்களை நீங்கள் பெறுகிறீர்கள். அதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த அமாவாசை நாள்ல மந்திரம் சொன்னோம்னா அவ்வளவு நல்லது, லட்ச மடங்கு பலன் கிடைக்கும். சாதாரண நாட்களில் சொல்லும் மந்திரம் 100 மடங்கு பலனும், பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லும் பல மந்திரங்கள் 1000 மடங்கு பலனும், அமாவாசை தினங்களிலே சொல்லக்கூடிய மந்திரம் லட்சம் மடங்கு பலனும் கொடுப்பதாக மாந்திரீக சாஸ்திரம் சொல்லுது. அதனாலதான் மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ தாந்திரீகங்களையோ பரிகாரங்களையோ செய்ய விரும்பினீர்கள் அப்படின்னு சொன்னா அமாவாசை நாளை கண்ணை மூடிக்கொண்டு தேர்வு செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு நாம சொல்றோம். அதுக்குண்டான காரணம் இதுதான். அதே நேரத்துல பார்த்தோம்னு சொன்னா இந்த அமாவாசை திருநாள்ல நீங்க ஒரு குங்குமத்தை தயார் பண்ணி வச்சுக்கணும். வசிய குங்குமம் அப்படின்னுட்டு சொல்லுவோம். அட்ட கர்மங்கள்ல முதல் விஷயமா முதல் வேலையாக வருவது வசியம். இந்த வசியத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல தனவசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிக முக்கியமானது. இந்த தனவசியம் என்ன பண்ணணும்னா செல்வத்தை இழுத்து கொடுக்கும். பணத்தையோ பொருளையோ செல்வத்தையோ உங்களுக்கு இழுத்து கொடுக்கும், உங்களை நோக்கி வர செய்யும். இதன் மூலமாக நீங்கள் சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். அந்த ஒரு அற்புதமான வசியத்தை உங்களுக்கு அருளக்கூடிய ஒரு வசிய குங்குமத்தை சொல்ல போறேன். இதை நீங்க தயார் பண்ணி வச்சுக்கோங்க, பயன்படுத்தி பயன் அடையுங்க. பொதுவா கிழக்கு பார்த்தபடி நின்று ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் கையில் குங்குமத்தை எடுத்து ஸ்ரீ அப்படிங்கிற மந்திரத்தை மனதுல நிறுத்தி வசி வசி வசின்னு சொல்லி ஒரு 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 11 முறை சொல்லி நெற்றியில குங்குமத்தை வச்சுக்கிட்டாங்கன்னா, இரு புருவங்கள் இணையக்கூடிய மத்தியிலே குங்குமத்தை வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அற்புதமான அளவிலே அனைத்தும் வசியமாகும். அது பண விஷயம், ஜன விஷயம், தொழில் விஷயம், இந்த மாதிரி அனைத்தும் வசியமாகும். இதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைப்பதை உங்களால் பார்க்க முடியும். இந்த வசிய குங்குமம் வந்து இது சிம்பிளா நம்ம செய்யறது, நார்மலா எடுத்து நெத்தியில வச்சுக்கிறது. ஆனா நான் இப்ப சொல்ற இந்த வசிய குங்குமத்தை அமாவாசை நாள்ல செய்யணும். ஒரு தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல குங்குமத்தை கொட்டிக்கோங்க. குங்குமத்தை கொட்டி நல்லா பரப்பிக்கோங்க. அது சென்டர்ல ஸ்ரீ அப்படின்னுட்டு எழுதிக்கோங்க. கையிலால எழுதலாம், இல்லைன்னா மாதுளை குச்சால எழுதலாம். இப்படி ஸ்ரீ அப்படின்னு எழுதிட்டு கண்ணை மூடிட்டு வசி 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 வசின்னு ஒரு 108 முறை சொல்லிட்டு அதன் பிறகு அந்த குங்குமத்தை தனியாக ஒரு குப்பியில கொட்டி வச்சுக்கோங்க. இந்த குங்குமம் தான் வசிய குங்குமம் என்று சொல்லப்படுகிறது. இந்த குங்குமத்தை என்ன பண்ணா, வழக்கம் போல உங்களுடைய வலதுகை மோதிர விரலால எடுத்து கிழக்கு பார்த்தோ வடக்கு பார்த்தோ நின்று உங்களுடைய நெற்றியிலே இரு புருவங்கள் இணையக்கூடிய இடத்திலே வசி வசி என்று 11 முறை சொல்லி நெற்றியிலே இட்டுக்கொள்ளும் பொழுது சகலமும் உங்களுக்கு வசியமாகிறது. சகல விதமான ஜீவராசிகளும் சகல விதமான சம்பத்துகளும் செல்வங்களும் உங்களுக்கு வசியமாகிறது. இதன் மூலமாக அற்புதமான பலனை, அற்புத பலனை நீங்கள் அடைவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இதை நீங்க உடனே ட்ரை பண்ணி பார்க்கலாம். வசிய குங்கும செய்முறை அப்படின்னுட்டு இதை சொல்லலாம். அதே நேரத்துல பார்த்தோம்னா இந்த அமாவாசை நாள்ல சில விஷயங்களையும் நாம செய்யாம இருக்கணும். அதுல மிக முக்கியமானது கோலம் போடுறது. வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது அமாவாசை நாள்ல. அது ஏன் அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். ஏங்க கோலம் போடக்கூடாதுன்னு சொல்றீங்க? அது வந்து நிறைய பேர் சொல்லி நாங்க கேட்டிருக்கோம்.
அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர். பொதுவா சக்கரங்கள் மேலதான் தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. எந்த ஆலயம் வேணாலும் போங்க, அந்த தெய்வத்தை வச்சிருக்கிற இடத்துக்கு அடியில சக்கர பிரதிஷ்டை, எது யந்திர பிரதிஷ்டைன்னு அதனோட பேரு. அந்த எந்திரத்தை வச்சுட்டு அது மேலதான் தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அது அந்த கோலம் மாதிரியே தான் இருக்கும். நீங்க அந்த அந்த எந்திரத்தை பாருங்க, நல்லா பூ பூவா போட்டு கோலம் மாதிரி இருக்கும். ஏன்னா சக்கரங்க அச்சாரம்னு அதுல சொல்லுவாங்க. அச்சரமாறல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அதுல இருக்கு. ஸோ அந்த கோடுகளை ஒரு வித்தியாசமான அமைப்புல இணைக்கும் போது அதுவும் தெய்வீக சக்தி பெறுகிறது. சரிங்களா? ஸோ இந்த கோலமும் திட்டத்தட்ட அப்படித்தான். கோலங்களை நீங்க பாருங்க, அதை பார்க்கும் போதே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படும். ஸோ அது வந்து தெய்வீகமாகி விடுகிறது. அந்த தெய்வீகத்தை, அதாவது அந்த தெய்வத்தை மேல் அமர்த்த வைக்கும் அந்த சக்கரம் என்று சொல்லக்கூடிய அந்த கோலத்தின் மீது நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருக்கள் வர முடியாது உள்ள. அதனால தான் அந்த அமாவாசை நாள்ல பித்ரு வழிபாட்டின் போது வாசல்ல கோலம் போடக்கூடாது. நம்மளுடைய பித்ருக்கள் நம்மை அதை பார்ப்பதற்கு, நம்ம வைக்கிற அந்த படையலை ஏற்றுக்கொள்வதற்கு எங்களால் உள்ள வர முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அதுதான் அதுக்குடைய காரணம். ஸோ கண்டிப்பாலும் இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட அனைத்து தகவல்களும் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நம்புகிறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யணும். இந்த வசிய குங்குமத்தை செய்து நெற்றியில வைத்து சிறப்பான பலனினை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஸோ அந்த கோடுகளை ஒரு வித்தியாசமான அமைப்பில் இணைக்கும் போது அதுவும் தெய்வீக சக்தி பெறுகிறது. சரிங்களா? ஸோ இந்த கோலமும் திட்டத்தட்ட அப்படித்தான். கோலங்களை நீங்க பாருங்க, அதை பார்க்கும் போதே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படும். ஸோ அது வந்து தெய்வீகமாகி விடுகிறது. அந்த தெய்வீகத்தை, அதாவது அந்த தெய்வத்தை மேல் அமர்த்த வைக்கும் அந்த சக்கரம் என்று சொல்லக்கூடிய அந்த கோலத்தின் மீது நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருக்கள் வர முடியாது உள்ள. அதனால தான் அந்த அமாவாசை நாள்ல பித்ரு வழிபாட்டின் போது வாசல்ல கோலம் போடக்கூடாது. நம்மளுடைய பித்ருக்கள் நம்மை அதை பார்ப்பதற்கு, நம்ம வைக்கிற அந்த படையலை ஏற்றுக்கொள்வதற்கு எங்களால் உள்ள வர முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அதுதான் அதுக்குடைய காரணம். ஸோ கண்டிப்பாலும் இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட அனைத்து தகவல்களும் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நம்புகிறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யணும். இந்த வசிய குங்குமத்தை செய்து நெற்றியில வைத்து சிறப்பான பலனினை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சிறப்பான பலனினை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.